Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths எண்களும் தொடர்வரிசைகளும் எடுத்துக்காட்டு 2.40ல் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். பின்வரும் தொடர்வரிசைகளில் எவை பெருக்கு தொடர்வரிசையாகும் அப்படின்னு சொல்லி மூன்று தொடர்வரிசைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது கொடுக்கப்பட்ட தொடர்வரிசையானது கூட்டு தொடர்வரிசை, அதாவது AP இருக்கணும் அப்படின்னா என்ன கண்டிஷன் அப்படின்னா அடுத்தடுத்த உறுப்புகளின் வித்தியாசம், அதாவது பொது வித்தியாசம் சமமாக இருக்கணும். அதாவது T2 minus T1 equal to T3 minus T2, அடுத்தடுத்த உறுப்புகளின் வித்தியாசம் சமமாக இருக்கணும். அதே இது பெருக்கு தொடர் வரிசை GP இருக்கணும் அப்படின்னா பொது விகிதம் சமமாக இருக்கணும். அதாவது அடுத்தடுத்த உறுப்புகளின் விகிதம் T2 by T1 equal to T3 by T2 equal to T4 by T3. அதாவது அடுத்தடுத்த உறுப்புகளின் விகிதம் சமமாக இருந்ததுன்னா அந்த தொடர் வரிசையை நம்ம பெருக்கு தொடர் வரிசை GPன்னு சொல்லலாம். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையில் அடுத்தடுத்த உறுப்புகளின் விகிதங்கள் கண்டுபிடிக்கணும். அது சமமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை பெருக்கு தொடர் வரிசைன்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ நம்ம முதல் ரோம் லெட்டரில் இருக்கிற கணக்கை எடுத்து எழுதியிருக்கிறோம். இதில் கொடுக்கப்பட்ட உறுப்புகளை நம்ம ஆர்டர் படி எடுத்துக்கிறோம். அதாவது T1, T2, T3, T4ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம பெருக்கு தொடர் வரிசையான்னு சொல்லி செக் பண்ணணும் அப்படின்னா அடுத்தடுத்த உறுப்புகளின் விகிதம், பொது விகிதம் சமமாக இருக்கணும். ஸோ பொது விகிதம் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு T2 by T1 கண்டுபிடிக்கிறோம். ஸோ T2 மதிப்பு 14 பை T1இன் மதிப்பு 7. ஸோ இதை வகுக்கும் போது 1 7 7, 2 7 14 கிடைக்கும். ஸோ T2 by T1இன் மதிப்பானது நமக்கு 2 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. அடுத்த விகிதம் கண்டுபிடிக்கலாம். T3 by T2, T3 by T2 21 by 14. So இதை வகுக்கும் போது 2 7 14, 3 7 21. ஸோ 3/2 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. அடுத்த விகிதம் நம்ம கண்டுபிடிக்கலாம். இதுலேயே நம்ம சொல்லிடலாம் ரெண்டு விகிதமும் சமமாக இல்லை. இங்கே 2 இருக்குது, இங்கே 3/2 இருக்குது. நமக்கு T4 by T3யும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ T4இன் மதிப்பு 28 வகுத்தல் T3இன் மதிப்பு 21. இதை வகுக்கும் போது 3 7 21, 4 7 28, 4/3. ஸோ இந்த இடத்துல நமக்கு பொது விகிதம் சமமாக இல்லை. பொது விகிதமானது சமமாக அமையாததுனால இது பெருக்கு தொடர் வரிசையாக நமக்கு அமையாது. ஏன்னா மூன்று விகிதங்களும் வெவ்வேறு எண்கள் நமக்கு கிடைக்குது. ஸோ அடுத்தடுத்த உறுப்புகளின் விகிதம் பொது விகிதமானது சமமாக அமையாததுனால இது ஒரு பெருக்கு தொடர் வரிசை அல்லன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். ரெண்டாவது கணக்கை எடுத்து எழுதிக்கிறோம். 1/2, 1, 2, 4. இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசை. இதில் முதல் உறுப்பை T1 ஆகவும், ரெண்டாவது உறுப்பை T2, மூன்றாவது உறுப்பை T3, நான்காவது உறுப்பை T4 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது பொது விகிதம்.
ஏன்னா நம்ம பெருக்கு தொடர் வரிசையான்னு சொல்லி தான் செக் பண்ண போகிறோம். கூட்டுத்தொடர் வரிசைக்கு தான் நம்ம பொது வித்தியாசம் கண்டுபிடிப்போம். இங்கே பொது விகிதம் கண்டுபிடிக்கலாம். ஸோ பொது விகிதம் T2 by T1 கண்டுபிடிக்கலாம். ஸோ T2வின் மதிப்பு 1 வகுத்தல்ல T1இன் மதிப்பு 1/2. ஸோ பகுதியில் ஒரு பின்னம் இருந்ததுன்னா அதை தலைகீழியாக எடுத்துகிட்டு போய் நம்ம பெருக்குவோம். ஸோ 2 வந்து நமக்கு மேலே போயிடும். ஸோ 2/1 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இதனுடைய மதிப்பு 2. பகுதியில் 1 இருந்தால் அதை எழுதினாலும் ஒன்று தான், எழுதலைனாலும் ஒன்று தான். ஸோ அதனுடைய மதிப்பு 2. அடுத்த விகிதம் T3 by T2 கண்டுபிடிக்கலாம். T3யின் மதிப்பு 2, T2வின் மதிப்பு 1. ஸோ 2/1. ஸோ இதனுடைய மதிப்பும் நமக்கு 2 தான். அடுத்து நம்ம T4 by T3 கண்டுபிடிக்கலாம். ஸோ T4இன் மதிப்பு 4, T3யின் மதிப்பு 2. ஸோ 4/2. 1 2, 2 2 4. ஸோ 2. ஸோ பொது விகிதம் சமமாக இருக்கிறதுனால இது வந்து நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசையாக அமையும். இது ஒரு பெருக்கு தொடர் வரிசையை அமைக்கும் சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. மூணாவது ரோம லெட்டரில் இருக்கிற கணக்கை எடுத்து எழுதியிருக்கிறோம். இங்கே வந்து நமக்கு இது T1, T2, T3, T4. So இங்கேயும் நம்ம பொது விகிதம் கண்டுபிடிக்க போகிறோம். First T2 by T1. So T2வின் மதிப்பு 25 வகுத்தல்ல T1இன் மதிப்பு 5. ஸோ 25/5 நமக்கு வகுக்கும்போது ஓர் 5 5, 5 5 25. ஸோ T2 by T1இன் மதிப்பு 5 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. அடுத்த விகிதம் T3 by T2. So T3யின் மதிப்பு 50, 50/25. இதை வந்து நம்ம வகுக்கும்போது ஒரு 25 25, 2 25 50. ஸோ இதனுடைய மதிப்பு நமக்கு 2ன்னு கிடைச்சிருக்குது. இங்கேயே நமக்கு பார்க்கும்போது தெரியுது பொது விகிதம் சமமாக அமையலை. அடுத்து நம்ம T4 by T3 கண்டுபிடிக்கலாம். 75/50. இதை வகுக்கும்போது 2 25 50, 3 25 75. ஸோ 3/2. இங்கே வந்து நமக்கு பொது விகிதம் சமமாக அமையாததுனால இது ஒரு பெருக்கு தொடர் வரிசையை அமைக்காது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். பொது விகிதம் சமமல்ல, இது ஒரு பெருக்கு தொடர் வரிசையை அமைக்காது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு.